என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
ரஜினிஷ் ஓஷோ இருந்தார் இல்லையா? ஓஷோ கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? ரஜினிஷ்ன்னு சொல்லுவாங்க ஓஷோ. அவர் என்ன பண்ணுவாரு, ஒரு கருத்தை சொல்றாரு. இந்த ஒரு கருத்தை சொல்லி எல்லாரும் அந்த கருத்து, இப்போ ரஜினிஷ் வந்து பெரிய ஒரு மகான். அவர் கருத்து என்னும்போது நிறைய ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் அங்க போய் நோட் பண்ணிடுவாங்க, எல்லாம் எழுதிக்குவாங்க. ஒரு 2 வருஷம் கழிச்சு அதே இடத்துல மீண்டும் அவர் பேசுறாரு. பேசும்போது அது முரண்பாடான ஒரு விஷயத்த அவர் பேசுறாரு. அப்போ அங்க இருந்தவங்க அந்த ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் எழுந்து, ஐயா நீங்க வந்து போன வருஷம் தான் இங்க பேசுனீங்க, நீங்க பேசும்போது இதுக்காக இப்படி சொன்னீங்க, இன்னைக்கு இப்படி சொல்றீங்க, முரண்பாடா நீங்க சொல்றீங்களா? ஆமா முரண்பாடாதான் சொல்றேன். ஏன் அப்படி சொல்றீங்க? நான் உயிரோட இருக்கிறேன்யா அப்படின்ட்டாரு. என்னங்க இதுக்கு அதுக்கு என்னங்க சார்? ஏங்க உயிரோடு இருந்தா முரண்பாடுகள் வரதான் செய்யும். போன வருஷம் நான் பார்த்த விளைவுகளும் நான் பார்த்த விஷயங்களும் வேற மாதிரி இருந்தது. இந்த வருஷம் அது வேற மாதிரி இருக்கு. அதனால இந்த வருஷத்துக்கானதை இப்ப நான் சொல்றேன். போன வருஷத்துக்கானதை நான் போன வருஷம் சொல்லிட்டேன், முடிஞ்சிச்சு, அதை அங்கேயே விட்டுருன. நீ இந்த வருஷம் நான் உயிரோடு இருக்கிறதால இந்த வருஷத்துக்கானதை இப்ப நான் சொல்றேன், நோட் பண்ணிக்க. அடுத்த வருஷம் நான் மாத்தி கூட சொல்லுவேன், அதையே நீ நோட் பண்ணிக்க. உயிரோடு இருக்கிறதால இந்த நிலைகள் மாறும், நான் மாற்றி தான் சொல்றேன், இதுதான் முறை, இதுதான் சரின்ட்டாரு அவர். அப்ப என்ன பண்ணணும்? காலத்துக்கும் சூழ்நிலைகளுக்கும் ஏத்த மாதிரி சில விஷயங்களை நம்ம மாத்தி அமைச்சு இந்த உலகத்தோட ஒத்து போறதுக்கான அனைத்து வேலைகளையும் நாம சிறப்பா பார்க்கணுமே தவிர, நான் வந்து இந்த பாடம் வாங்கினதால முழுமையா வேறுபட்டுட்டேன், எனக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லி வீட்டுல இருக்கிறவங்கள சொன்னா, இல்ல சொந்தங்களை, இல்ல பக்கத்துல நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பு இவங்களை எல்லாம் சொல்லும்போ என்ன ஆகும்னா, இப்போ ஒரு சில காலகட்டங்கள்ல உன்னை விட்டு அவங்க விலகிடுவாங்க, இல்ல அவங்கள விட்டு நீ விலகியே ஆகணும், வேற வழியே கிடையாது. ஃப்ரெண்ட்ஷிப் இப்பயே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கொஞ்சம் கொஞ்சமா போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், போயிடுவாங்க. ஏன்னா அவங்களால உன்னோட பயணம் பண்ண முடியாது, தாக்கு பிடிக்க முடியாது. பாப்பா இதை சாப்பிடலாம் சாப்பிடலாம், போய் போய் அதெல்லாம் சாப்பிட்டா பாவம் ஏன்னுவேன். ஒரு 10 ரூபா போடுவேன், என்ன இப்பதான் வந்து இது பண்ண ஒரு 10 ரூபா போடுறோம், அவங்க ஒரு 10 ரூபா போடுறோம், துட்டு கொழுப்பா உனக்குன்னுவான் அவன். சரி இனிமேல் இவங்க கூட எல்லாம் இருந்தா சரிப்பட்டு வராது, 10 ரூபா போட முடியாது போடான்னு சொல்லிட்டு நீ விலக ஆரம்பிச்சிருவ. இப்படி ஏதாவது ஒரு வகையில முரண்பாடுகள் வந்துகிட்டே இருக்கும். அந்த முரண்பாடுகள்ல நீயே விலகிடுவ, அவங்களும் உன்னை விட்டு விலகி போயிடுவாங்க. ஆனா இது வெளியில இருந்தா பிரச்சனை இல்லை, வீட்டுக்குள்ள அப்படி ஆயிடக்கூடாது. வீட்டுக்குள்ள வரைக்கும் நீ முழுமையா அவங்களுக்கு ஒத்து போயிடணும். அந்த 2 மணி நேரம் மட்டும் உனக்கானது, அதை மட்டும் நீ முழுமையா எடுத்துக்கிட்டு அப்ப மட்டும் நீ நீயாயிரு, மற்ற நேரத்துல குடும்பத்தோட ஒத்து. சரியா?
ஐந்து உடலை நான் கடக்க வேண்டும்னு அந்த மௌனம் பேசும் என் புக்கில் இருக்கு.
5 வழி.
ஐந்து உடலை நான் கடக்க வேண்டும்.
ஆமா,
அந்த ஐந்து உடலை நான்
அது காரண உடல், காரிய உடல், சூட்சும உடல், பூத உடல், இப்படி 5 உடல்கள் இருக்கு. ஆனா அந்த ஒரு காரணம் இல்லாம ஒரு காரியம் நிகழாது. ஒரு காரணம் இல்லாம ஒரு காரியம் நிகழாது. இப்போ உதாரணத்துக்கு காரணம்னா என்னன்னா, இங்க வந்து இப்ப நம்ம ஒரு காரியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். என்ன காரியம்? ஒரு பந்தலை போட்டு உங்களை எல்லாம் வர வச்சு நீங்க ஒரு காரியம் பண்ணிட்டு இருக்கிறோம் இல்லையா? இது ஒரு நிகழ்ச்சி தானே, ஒரு நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கிறோம். இதுக்கு ஒரு காரணம் இருக்கும் தானே. இதுக்கு என்ன காரணம்? இந்த காரணம் என்னன்னா, ஐயா சொல்லி கொடுத்த இந்த ஒரு கலை, இது ஒரு அரிய கலை, உலகத்துல வேற எங்கேயும் இல்லாத ஒரு கலை. இந்த கலைய நாம கத்துக்கிட்டோம் ஐயா மூலியமா. ஐயா வந்து எங்களுக்கு கத்து கொடுத்துட்டாரு. இதை நாங்க வந்து அப்படியே விட்டுறக்கூடாது. இது மீண்டும் வந்து எல்லாருக்கும் போய் சேர்றதுக்கு நாங்க என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணும்ன்றதுதான் காரணம். இந்த காரணத்துக்காக தான் இந்த காரியம் இங்க நடக்குது இல்லையா? அப்போ ஒரு காரணம் இல்லாம ஒரு காரியம் நடக்காது. அப்போ அதுக்கு ஒரு உடல் வேணும், இதுக்கு ஒரு உடல் வேணும், ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு உடல் வேணும். அதனால 5 உடல்களை அவங்க உருவப்படுத்தி வச்சுட்டாங்க. புரியுதா? வேற என்ன?
சாமி, நமக்கு பேய் பிடித்து விடுகிறதுன்றாங்களா சாமி? பேய்.
பேயா?
அந்த நேரத்துல நம்முடைய ஆன்மாவுடைய நிலை என்ன சாமி?
ஆன்மாவுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை, அது பாட்டுக்கு சும்மா இருக்கும். ஆனா இந்த பேய் பிடிச்சிருக்குன்றது என்னன்னா, ஒரு சில இப்ப நான் சொன்னேன் இல்லையா, சூசைட் பண்ணி இறந்துடுறது, அகால மரணம், திடீர்னு ஆக்சிடென்ட்ல இறந்துருவாங்க, ஹார்ட் அட்டாக்ல இறந்துருவாங்க, எதிர்பார்ப்பே இல்லாம ஒரு எதிர்பார்க்காம டக்குன்னு ஒரு விபத்து நிகழ்ந்துரும், உடனே இறந்துருவாங்க. இப்படி இறந்தவங்க அவங்க உடல்ல இருந்து உடனே அவங்களால பிரியவே முடியாது. ரொம்ப அது ஒரு பெரிய போராட்டத்துல அந்த உடல்ல இருந்து அவங்க பிரிஞ்சு பல துன்பங்களை அடைஞ்சு கடைசியா என்ன ஆகும், எங்கேயோ ஒண்ணு போய் ஒட்டியே ஆகணும்னு சொல்லி ஏற்கனவே உயிரோடு இருக்கக்கூடிய பலவீனமான ஒரு ஆன்மா, பலவீனமான ஒரு உடலுக்குள்ள வந்து புகுந்துரும். அதுதான் அந்த பேய் பிடிச்ச. இது என்ன ஆயிடுச்சுன்னா, அப்படி வந்து அதை புகும்போது என்ன ஆகும்னா, பலவீனமான ஒரு ஆன்மா கிட்ட வந்து புகும்போது ஒரு முரண்பாடு அங்க உண்டாயிடும். ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆன்மாவுக்கும் இதுக்கும் ஒரு முரண்பாடு வரும். அந்த முரண்பாடுல ஆனா இந்த புகுந்த ஆன்மாவுக்கு எந்த பாவ புண்ணியமும் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே அது உடலை எடுத்து பாவ புண்ணியங்களை அனுபவிச்சு மீதி அனுபவிக்க வேண்டியதை வச்சிருக்கேன். ஆனா அதுக்கான உடல் இல்லை. உடல் இல்லாததால இந்த உடல்ல கொண்டு வந்து புகுத்தி இதை இயக்க பண்ண முடியுமானா முடியாது, முடியாது. அதுக்கான பேட்டர்ன், அதுக்கான உடல் வந்தா மட்டும்தான் அது முடியும். அப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு பலவீனமான ஆன்மாவுக்குள்ள இது உள்ள இறங்க, அந்த உடலுக்குள்ள வரும்போது ஒரு முரண்பாடுகளால சில விஷயங்கள் அங்க நடக்கும். என்னன்னா திடீர்னு அவங்க வேற மாதிரி மாற ஆரம்பிச்சிருவாங்க, வேற மாதிரி மாற ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஆன்மாவோட இதுல இந்த ரெண்டு முரண்பாடுகளால அவங்க மாற்றங்கள் கொஞ்சம் அதிகமா வெளியே தெரிய ஆரம்பிச்சிரும். சில விஷயம் சாப்பிட மாட்டாங்க, யாரை பார்த்தா எரிஞ்சு விழுவாங்க, தனிமையை விரும்புவாங்க. என்ன நடக்குது அவங்களுக்குள்ள மாற்றங்கள்னு உடல் ரீதியா சில விஷயங்களை அவங்க வந்து கற்பனைக்கு போயிடுவாங்க. என்ன காரணம்னா ஏற்கனவே அந்த ஆன்மா சில கற்பனைகளை வச்சிருக்கோம், கொண்டு வந்து புகுத்தோம். ஆனாலும் இதை வந்து வெளியில தள்ளுறதுக்கான வேலையை அந்த ஆன்மா செய்யும். அப்ப என்ன ஆகும்னா அந்த முரண்பாடுகள் வரும்போது சில மாற்றங்கள் நிகழும். இது கொஞ்ச நாள் ஐயோ இது மாதிரி மாற்றங்கள் நிகழுதுன்ற காரணத்தினால என்ன பண்ணுவாங்கன்னா கோயிலுக்கு அங்க எங்க கூப்பிட்டு போவாங்க. அப்படி போயிட்டு வர்றதுக்கெல்லாம் வந்து அப்படி போகும்போதும் வரும்போதும் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு, அதுக்கு தான் சொல்றது, ஏற்கனவே பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள இருந்தா இந்த மாதிரி எனர்ஜி உள்ள வராது. அது இல்லாதவங்களுக்கு தான் இது வந்து டக்குன்னு புகுந்துரும். அப்போ என்னப்பா கோயில அங்க எங்க கூப்பிட்டு போயிட்டு சில பாசிட்டிவ் எனர்ஜிகளை உள்வாங்கி அதை வந்து செயல்படுத்துவாங்க. அப்படி இருக்கும்போது அப்போ ஆன்மா என்ன பண்ணும், அதை முழுமையா உள்வாங்கி செயல்படுத்தும் போது அப்போ உள்ள இருக்கிற ஆன்மா அந்த தேவையில்லாத உள்ள புகுந்த அந்த ஆன்மா வெளியேறிடும். அது ஆட்டோமேட்டிக்கா வெளியேறி போயிடும். ஏன்னா இனிமேல் இங்க தங்க முடியாதுன்னு. ஏன்னா பாசிட்டிவ் எனர்ஜி அதோட தாக்குதல் பெருசா இருக்கும். அப்போ அது நிக்கல போயிடும். இந்த மாதிரி எப்பயாச்சும் ஒரு சிம்டம்ஸ் ஒருத்தருக்கு வரும். இல்ல மனநிலை நிபுணர்கள் அங்க கூட்டு போவாங்க, இப்படி இருக்கிறாங்க அப்படி இருக்கிறாங்கன்னு அங்க கூட்டு போவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆழ்நிலை தியானத்துக்கு கூட்டு போவாங்க. அப்படி கூட்டு போயிட்டு இந்த ஆழ்நிலை உறக்கம், அவங்க உறக்கத்துக்கு கூட்டு போயிடுவாங்க. அப்படியே உட்கார வச்சு, நீ இப்ப வந்து உனக்கு இவ்வளவு வயசு, நீ இங்க இருக்கிற, அப்புறம் இவ்வளவு வயசு இங்க இருக்கிறன்னு அப்படியே கூட்டு போய் கடைசியில இது எங்க நடந்தது எப்படி நடந்ததுன்னு சொல்லி அவங்க அதை கண்டுபிடிச்சி, ஏன்னா அவங்க அதுக்காக படிச்சவங்க, அவங்க அதை கண்டுபிடிச்சு ஓ இப்படி நடந்திருக்குதுன்னா அப்போ அவங்களுக்கு அதுக்கான சொல்யூஷனை கொடுத்து அதை வேற மாதிரி ஒரு எனர்ஜியை அவங்களுக்கு கிரியேட் பண்ணுவாங்க. அது கிரியேட்டிவிட்டி. அந்த எனர்ஜியை வந்து இல்லாத ஒண்ண இப்படி நடந்தா மாதிரி அவங்களுக்கு கிரியேட் பண்ணி அவங்களுக்குள்ள புகுத்திடுவாங்க. அப்படி புகுத்தும் போது இந்த எனர்ஜியோட மிகப்பெரிய ஆற்றல் உள்ள இருக்கிறத வெளியே தள்ளும்.
அப்படியெல்லாம் வந்து சில வகையில ஏதோ ஒரு வகையில அதை வெளியே தான் சமநிலைக்கு கொண்டு வந்துருவாங்க. அப்படி நடக்கிறது சாத்தியம் இருக்கு.
இந்த பலவீனமான ஆன்மானா பயந்த ஆன்மாவா?
ஆமா ஆமா, எல்லாத்துக்கும் உட்பட்டுருவாங்க அவங்க. அந்த மாதிரி இந்த இதுல நிறைய வேறுபாடுகள் இருக்கு. அப்படிப்பட்டவங்களுக்கு அது நிகழும்.
ரொம்ப நன்றி சார்.
அவ்வளவுதானே?
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.